ஐயா உக்கிரகங்கா பெண்கொடி உத்தமியோ ஆண்டு வாரா. உக்கிரசேன பட்டணத்தை உக்கிரசேன மன்னனும் உக்கிரகங்கா பெண்கொடியாளும் ஆண்டு வருகிறார்கள்.
ஆமா. மன்னனும் ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது
ஆண்டு வரும்போது
கணவனும் மனைவியுமாக ஆண்டு வரும்போது இருவேர்களுக்கும் முதலில் ஒரு ஆண் பிறக்க, இரண்டாவதாக ஒரு பெண் பிறக்க, மூன்றாவது ஒரு பெண் குழந்தை, மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்.
ஆண்டு வரும்போது ஆமா. ஒரு ஆண் பிறக்க, ஒரு பெண் பிறக்க, ஒரு பெண் குழந்தை, ஆமா.
பெற்றெடுத்த நேரத்திலே அதாவது முதல் பிறந்த மகனுக்கு கிஜகராஜன் என்றும், இரண்டாவது பிறந்த மகள் பூதம் போல் இருந்ததினாலே பூதகியாள் என்றும்,
நேரத்திலே ஆமா. கிஜகராஜன் என்றும், இருந்ததினாலே பூதகியாள் என்றும்,
மூன்றாவது பிறந்த குழந்தையானது அழகாக இருந்த காரணத்தினாலே அந்த குழந்தைக்கு தேவகியாள் என்று பெயர் கொடுத்து அருமை மக்கள் மூன்று பேர்களையும் வளர்த்து வரும்போது கிஜகராஜனுக்கு வயது 10.
ஆமா. காரணத்தினாலே அந்த குழந்தைக்கு பெயர் கொடுத்து வளர்த்து வரும்போது ஆமா.
தாயும் தந்தையும் மாண்டு மடிந்தார்கள்.
மாண்டு மடிந்தார்கள்.
பார்த்தார்கள் நாட்டு மக்கள்.
மக்கள்.
உக்கிரசேன பட்டணத்தை கிஜகராஜ மன்னனுக்கு பட்டம் சூட இந்த சண்டாள பாவி கிஜகராஜன் அவன் எப்படி ஆண்டு வாரா?
ஆமா. பட்டம் சூட ஆமா. எப்படி ஆண்டு வருகின்றான்?
அவன் எப்படி ஆண்டு வாரா?
எப்படி வருகின்றான்?
அந்த சண்டாளன் கிஜகராஜன் அவன் கம்சம் அதை தானு வாங்கி ஆடு செத்தாலும் கமுசம் என்பார், குட்டி போட்டாலும் கமுசமே எம்ம சடங்கான பெண்களுக்கு அவன் தம்பிய காசு கமுசமே என்பான்.
ஆமா. என்பா.
அவன் பச்சை நல்ல தண்ணீரை அவன் வடிகட்டி கொடுக்கானே. அம்மா கல்யாணமான பெண்களுக்கு அவன் காக்காசு கமுசமே என்பான். கம்சங்கள் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு கடிய பாவியாவே ஆண்டு வாரா.
கம்சங்களை வாங்கி கொண்டு
என்னை வாங்கி கொண்டு
கடிய பாவியாக ஆண்டோ
வாராயே.
கிஜகராஜ மன்னன் தாயும் தந்தையும் ஆண்டவுடனே அவனுக்கு இளவரசு பட்டத்தை சூடினார்.
கிஜகராஜ மன்னர் மாண்டவுடனே சூடினார்கள்.
சூடின நேரத்திலே அந்த கம்ச கிஜகராஜன் சடங்கான பெண்களுக்கு தமட்டிய காசு கமுசம் என்பார்.
ஆமா. கிஜகராஜன் ஆமா.
ஆடு குட்டி போட்டாலும் கமிஷம்.
ஆ, கமிசம்.
ஆடு செத்தாலும் கமிஷம்.
செத்தாலும் கமிசம்.
மாடு குட்டி போட்டாலும் கமிஷம்.
ஆமா.
மாடு செத்தாலும் கமிஷம்.
மாடு செத்தாலும் கமிசம்.
கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு காக்காசு கமிஷம் என்பார்.
ஆ, காக்காசு கடும் கமிசம் என்பார்.
பச்சை தண்ணீரை வடிகட்டி கொடுக்க.
பச்சை தண்ணீரை ஆ, வடிகட்டி கொடுத்தான்.
பார்த்தார்கள் மக்கள் எல்லாம்.
மக்கள் எல்லாம்.
இவன் கம்சங்கள் வாங்கியதனாலே கிஜகராஜன் என்ற பெயரை கம்சராஜன் என்று பெயரை மாற்றினார்.
வாங்கியதுனாலே பெயரை ஆ, கம்சராசன் என்று பெயரை மாற்றினார்கள்.
கம்சராஜன் என்று பெயரை மாற்றி அந்த உக்கிரசேன பட்டணத்தை கரூர் பட்டணம் என்று பெயரை மாற்றி இந்த சண்டாளன் கம்சராஜன் ஆண்டு வரும்போது முதல் தங்கை பூதம் போல் இருந்ததினால
பெயரை மாற்றி பெயரை மாற்றி கம்சராசன் ஆண்டு வரும் பொழுது பூதம் போல இருந்ததினாலே
அவளுக்கு நாடு சரிப்பட்டு வராது என்று காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டான்.
ஆமா என்று விட்டான் விட்டான்.
இரண்டாவது தங்கை அழகாக இருந்ததினால அவளை அரண்மனையிலே வைத்து வளர்த்து வருகிறான்.
தங்கை இருந்ததினாலே ஆ, வளர்த்து வருகின்றான்.
அப்படி வளர்த்து வரும்போது கம்சன் தங்கை தேவகியாளுக்கு வயதோ 16 வயதாச்சு.
வளர்த்து வரும் பொழுது தேவகியாளுக்கு ஆ, 16 வயதாச்சு.
16 வயது மட்டும்.
ஆ, வயது மட்டும்.
பார் உலகத்திலே தேவகியாளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை தேடி பார்த்தார்கள்.
பால் உலகத்திலே தேவகியாளுக்கு ஆ, தேடி பார்த்தார்கள்.
எங்கேயும் கிடைக்கல.
ஆ, கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை.
நாலு திசையும் போனாங்க.
போனாங்க.
எல்லா நாடும் தேடி பார்த்தாங்க.
தேடி பார்த்தார்கள்.
தேடி பார்த்தாலும் தேவகியாள் அழகு போல தேசத்தில் மாப்பிள்ளை கிடைக்கவில்லை.
பார்த்தாலும் அழகு போலே ஆ, கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை.
பார்த்தான் கம்சராசன்.
கம்சராசன்.
அந்த நேரத்தில் கம்சன் தங்கை தேவகியால் வயசு 16.
அந்த நேரத்திலே தேவகியால் ஆ, 16 ஆச்சு.
அவ எப்படி இருக்கா?
எப்படி எப்படி இருக்கின்றாள்?
பூத்து நிறைந்திருக்கா.
ஆமா.
புஷ்பவதி பெண்ணானால்
புஷ்பவதி பெண்ணானால்
என் தாயான அந்த தேவகியால் ரோசா பூ பூத்ததை போலே
அந்த தேவகியால் ரோசா பூ பூத்ததை போலே
ராசாத்தி அவள் பூத்திருக்கா.
ராசாத்தி பூத்திருக்கின்றாள்.
அல்லி மலர் பூத்ததை போல் அருங்கிளையால் பூத்திருக்கா.
அருங்கிளியால் பூத்திருக்கின்றாள்.
செவ்வந்தி பூ பூத்ததை போல்.
ஆ,
செவ்வந்தி பூவா?
ஆமா, செவந்தி பூ, செவந்தி பூ.
அது எங்கம்மா பூத்திருக்கு?
ஆ, பூத்ததை போல் செவ்வந்தியால் பூத்திருக்காள்.
செவ்வந்தியாளா?
ஆமா.
செவ்வந்தியாள்னா யாரு?
ஆ, செவந்தியாள்னா என் கொழுந்தியா.
அதை தான் கேட்கேன்.
ஆமா.
எந்த குழந்தையா? எந்த தம்பி பொண்டாட்டி?
ஆ, அது மூணு பேர் தம்பி பொண்டாட்டி.
ஆகையினால் ஆனால் ஆனா முல்லை மலர் பூத்ததை போலே
மூணு பேருக்கும் ஒரு பொண்டாட்டியா? ஆமா. ஆமா.
முல்லை மலர் பூத்தது போலே
அந்த முதுகுழலால் பூத்திருக்கா.
முதுகுலகால் பூத்திருக்கின்றாள்.
அடே அப்பா, பூத்திருக்காளே, பூத்து நிறைந்திருக்கிறா.
டேய் அப்பா, பூத்திருக்கின்றாளே, ஆமா.
புஷ்பவதி பெண்ணானால்
புஷ்பவதி பெண்ணானால் கம்சராசன்.
பார்த்தாங்க கம்சராஜன். ஏய் மந்திரியை வரவழைத்தான்.
ஏய், மந்திரியை வரவழைத்தான்.
எப்பா மந்திரி, என் தங்கச்சி எதுவாயிட்டா?
ஏ மந்திரி, ஆமா.
வயசு 16 ஆயிட்டு.
16 ஆகிடுச்சு.
1000 வீட்டு ஜோதிடர்களையும் பஞ்சாங்கம் பார்த்து சொல்லும்.
ஆமா பஞ்சாங்கம் பார்த்து சொல்லும்.
பாப்பானந்த வேதியர்களை.
வேதியர்களை.
என்னுடைய அரண்மனைக்கு வர சொல்லு.
ஆ, வர சொல்லும், வர சொல்லும்.
இவ பூத்த ஜாதகப்படி.
பூத்த ஜாதகப்படி.
இவளுக்கு மாப்பிள்ளை இருக்கா இல்லையா?
ஆ, இருக்குதா இல்லையா?
அப்படின்னு நாம் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
என்று சொல்லி.
என்று சொல்லி.
சொன்ன உடனே.
சொன்ன உடனே.
மந்திரி அறிக்கையிட்டார்.
அறிக்கையிட்டா.
1000 வீட்டு ஜோதிடர்களும்.
ஜோதிடர்களோ.
அவர் எங்கு வருகிறார்கள்?
எங்க எங்கையா வருகின்றார்கள்?
பஞ்சாங்க ஏட்டை கையில் எடுத்து.
ஏட்டை கையில் எடுத்து.
என்னைய டரியா புரியாங்க.
ஆகையினால்.
ஆகையினால்.
நேராவ நேராவ.
பஞ்சாங்க ஏட்டை கையில் எடுத்தான்.
கையில் எடுத்தான்.
1000 வீட்டு ஜோதிடர்களும்.
ஆ, ஜோதிடர்களும்.
பைய பைய பைய.
அவர் எங்கு வருகிறார்கள்?
எங்க எங்க வருகிறார்கள்?
வரிசை நல்ல வரிசையாயே.
வரிசையாயே வரிசையாயே.
அம்மா வரிசையாயே.
யாயே வரிசையாயே.
அங்க வாரார்களே ஜோதிடரோ ஜோதிடரோ ஜோதிடரோ.
யாரோ யாரோ சோதிடரோ.
வரிசை நல்ல வரிசையாக. வரிசை வரிசையாக.
வரிசையாயே வரிசையாயே.
வரிசையாயே வரிசையாயே.
வாரார்களே சோதிடரோ
வாரார்களே ஜோதிடர் ஜோதிடரோ.
சோதிடரோ.
அந்த 1000 வீட்டு ஜோதிடர்கள் அவர் அணி அணிய வாரார்.
யாரோ ஆரே
கம்சராஜன் கோட்டை தேடி அந்த கனகமுடன் ஜோதிடர்கள்
யாரோ
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வந்தார் எல்லோரும்.
அடையா.
ஆமா.
அப்படி நிக்காங்க நிக்காங்க.
வந்து நிக்காங்க. 1000 பேர் நிக்கா.
நிக்கான்.
ஜாதகத்தை எடுத்து கையில கொடுத்தான்.
ஆ, கையில கொடுத்தான்.
மாப்பிள்ளை இருக்கா இல்லையா?
ஆ, இருக்கா இல்லையா?
பார்த்து சொல்லுங்கப்பா.
பார்த்து பார்த்து சொல்லுங்கப்பா.
மணி 3:30.
ஆமா.
இன்னொரு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம்.
ஆமா, இன்னும் 5 மணி வரை.
அது எத்தனை நேரம் தான் செல்ல செல்ல திறந்து திறந்து பார்க்கத்தான்.
ஆஹா, தூங்கன்னா விட மாட்டோம்.
ஆமா, நேரம் போக மாட்டேங்க உங்களுக்கு.
ஆனால்
ஆனால்
அவங்க மட்டுமா பார்க்காங்க, நாங்களும் தான் பார்க்கோம்.
நீ எதுக்கு பார்க்க?
நவள மட்டுக்க முள்ளு.
நான் இங்கேருந்து எட்டி எட்டி பார்க்கேன்.
அவங்க கொடுக்கவங்க பார்க்காங்க, ரைட்டு. நீ வாங்குதவா எதுக்குமா மணியை எட்டி எட்டி பார்க்க?
ஆமா. அது சரி, வாங்குதாளா? சரி, இப்போ காலையில் 8 மணிக்கு எந்திரிச்சு போனால் போதும்.
ஆகையினால்
ஆமா.
ஆகையினால் என்ன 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 நினைக்காம்?
ஆனா என்ன நினைக்கா? எப்பா இதான் ஜாதகம், பார்த்து சொல்லுங்கன்ட்டான்.
ஆமா, இதான் ஜாதகம், ஆ, பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னான்.
999 பேரும் சும்மா நிக்கான்.
ஆ, சும்மா நிற்கின்றான்.
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
ஆனா என்ன நினைக்கா?
ஆனால் என்ன என்ன நினைக்கான்?
999 பேரும்
ஆ, 999 பேரும் ஆ, அமைதியா நிற்கான்.
அமைதியா நிக்கான். இவன் உண்மையை சொன்னாலும் வெட்ட போறான், சொல்லலைனாலும் வெட்ட போறான், நம்ம கம்முன்னு இருந்துருவோம்
ஆமா, வெட்ட போறான். ஆ, நம்ம அமைதியாகவே இருந்துட்டு போயிடுவோம் ஆமாம், நிக்கான் நிக்கான்.
என்று இவன் அப்படியே நிக்கான். கடைசியில நிக்காரே அண்ணா குட்டி ஜோசியரு.
ஆ, குட்டி ஜோசியரு.
குட்டி
அண்ணா குட்டி ஜோசியரு.
அண்ணா குட்டி ஜோசியர்.
ஆமா, நான் அண்ணா நிக்காரு பாரு குட்டி ஜோசியர் அப்படின்னு நினைச்சேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமா.
அதான் நீ யாயா சொல்ல மாட்ட.
ஆமா.
ஆனால் அவருக்கு ஆறே முக்காலும் அரையுங்காலும் சேர்ந்து ஆட்டுது.
ஆனால் ஆமா ஆட்டுது ஆட்டுது, ஏழரை சனியை பிடிச்சி ஆட்டுது.
நம்ம எதுக்கு பொய் சொல்லணும்?
நம்ம எதுக்கு போய் சொல்லணும்?
பொய் ஜோசியம் சொன்னா தானே தப்பு.
ஆமா.
சாதகத்தை கையில் எடுத்தாரு.
கரெக்டான ஜோசியத்தை சொல்லுதாரு.
மன்னா என்ன தெரியுமா?
மன்னா என்ன என்ன இன்னையில இருந்து
இன்னையில இருந்து எண்ணி 41 நாளைக்குள்ள
41வது நாளைக்குள்ளே
உங்க தங்கைக்கு ஏற்ற மணவாளன் உங்க நாட்டை தேடி வருவார்ன்ட்டான்.
மணவாளன் நாட்டை தேடி வருவான்னு சொன்னாரு.
சொன்ன நேரத்துல கம்சராஜன் சொயின்னு உருவுதான்.
சொய்யின்னு உருவுதாரு.
என்னம்மா வாள் சின்னதா இருக்கு?
ஆமா, நான் சின்னதா இருக்கமுல்ல.
இது சூரகத்தியோ?
அது வாள் இல்ல, கோல்,
ஆமா.
எதுக்கு
வீசுகோல்.
எதுக்கு உருவுதா?
எதுக்கு எதுக்கு
சோசியரோட தலையை வெட்டதுக்கு.
தலையை வெட்டதுக்கு.
மந்திரி போய் எட்டி பிடிச்சான்.
எட்டி பிடிச்சான்.
மன்னா என்ன பண்ண போறீங்க?
என்ன என்ன பண்ண போறீங்க?
அவனுக்கு நக்கலை பத்தியா?
எவ்வளவு என்ன நக்கல் பண்ணுதான் பாத்தியா?
16 வருஷமா ஒவ்வொரு நாடா தேடி இருக்கோம், என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை கிடைக்கல.
கிடைக்கல கிடைக்கல.
இன்னும் 41 நாளைக்குள்ள வந்துருவாங்கண்ணே.
வந்துருவான்னு சொல்லுதானே.
அப்ப இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இந்த ஜோசியருக்கு.
மன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பொறுமையா அமைதியா இருங்க மன்னா.
எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க?
கோவப்படாதீங்க. பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு தான் இப்படி இருக்கீங்க.
உன்னையதான் கேட்கான்.
யாரையா சொல்லுத?
அங்க மன்னரை மன்னரை
இல்ல, சாடையில உன்னையதான் கேட்கான்.
என்ன சொல்லுதியா? கட்டக்காரி இல்லை, என்ன சொல்லுதியா? கட்டக்காரியை சொல்லுதியா?
உங்களை நான் சொல்லலை, யாரையுமே நான் சொல்லலப்பா.
கட்டக்காரியை சொல்லுதியோ?
கட்டக்காரியை சொன்னோம்னா கழுத்து இருக்காது.
ஐயா மன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆகையினால் மன்னா
41 நாள் தானே சொல்லியிருக்கான்.
41 நாள் சொல்லியிருக்கோம்ல.
இவ்வளவு நாள் பொறுத்துட்டோம்.
ஆமா.
இப்போ 41 நாள் பொறுமையா இருப்போம்.
இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க.
பொறுமையாக தான் இருப்போமே என்று சொல்லி அப்ப இவனை வீட்டுக்கு விடக்கூடாது.
ஆமா, பாப்போமே என்று சொல்லி விடக்கூடாது விடக்கூடாது.
இவன் ஓடினாலும் ஓடிடுவான்.
ஓடிடுவான் ஓடிடுவான்.
ஊருக்கு வடக்க ஒரு கல் மண்டபத்தை உருவாக்கினான்.
உருவாக்குனான்.
கல் மண்டபத்துக்குள்ள போட்டு அடைச்சிட்டான்.
போட்டு போட்டு அடைச்சிட்டான்.
அடைத்த உடனே சரியா 41வது நாள்,
அடைத்த உடனே 41வது நாள் ஆகுது.
இங்க 40வது நாள் முடியணும்.
முடியணும்.
இவர் உள்ள கிடந்து அழுது புலம்புதாரு.
அழுது புலம்புதாரு.
ஆண்டவனே பகவானே, என் அச்சுதா நாராயணா,
ஆண்டவனே பகவானே, அச்சுதா நாராயணா, இந்த சண்டாள கமிஷனிடம் என்ன என்ன நான் ஒரு பாவமும் செய்யலையே.
இந்த சண்டாள கமுசனிடம் ஆண்டவா நான் ஒரு பாவமும் செய்யலையே. ஆண்டவனே பகவானே, ஆண்டவா நாம் போய் சோசியம் சொன்னதுண்டா?
ஆண்டவனே பகவானே. என்ன
ஆண்டவா ஆண்டவா
ஆமா,
ஆண்டவா
நம் பொய் சோசியம் சொல்லலையே இந்த சண்டாள கமுசனிடம்.
சொல்லலையே. ஆமா ஆமா,
ஆண்டவா குமரி மூட்டை கொஞ்சி குழாவது,
கொஞ்சி கொலாவுது,
என்ன கிழட்டு மூட்டை கிண்டி குழாவது,
கிண்டி கொலாவுது,
எனக்கு கொசுக்கடியும் மூட்டைக்கடியும் இந்த கல் மண்டபத்துக்குள்ள பொருட்களையே.
பொருட்களையே.
உண்மையை சொன்னதுக்காக இவன் என்ன கொண்டாந்து இப்படி அடைச்சிருக்கான்.
அடைச்சிட்டானே, இப்படி அடைச்சிட்டானே.
பச்சம்மாளே, உமக்கு கண்ணு இல்லையா?
கண் இல்லையா?
இந்த வயசான காலத்துல இந்த மூட்டைக்கடியும் கொசுக்கடியும் நான் வாங்கணுமா?
இந்த வயசான காலத்துல இந்த கொடுமை நாம் படணுமா?
அப்படின்னு பச்சம்மாளை நினைச்சு அழுது புலம்புதாரு.
உனக்கு கண் இல்லையா கடவுளே உன்னைய விழுந்து விழுந்து கும்பிட்டேனே.
என்று ஆமா.
ஆமா.
விழுந்து விழுந்து கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
என்ன பிரயோஜனம்?
நல்லா இருக்கணும்ல.
நல்லா இருக்கணுமா?
ஆமா.
நல்லா தானே இருக்கு.
அவர் ஜோசியர் நினைக்காரு.
ஆமா.
நல்லாவா இருக்காரு? கல் மண்டபத்துக்குள்ள கிடக்காரு.
உண்மையை சொன்னார்ல, அதான் மண்டபத்துக்கு கிடக்காரு.
மண்டபத்துக்குள்ள கிடக்காரு.
ஆமா.
பார்த்தா.
ஆமா.
இவர் அழுது புலம்புதாரு.
என்னாச்சு?
ஆண்டவன் பகவான்.
ஆமா.
இவர் கடற்கண்ணால ஏறிட்டு பார்த்தாரு.
பார்க்காரு.
பலார்னு விடிஞ்சா 41வது நாள்.
41வது நாள்.
இவன் சூரிய நமஸ்காரம் செய்வதற்காக கம்சராஜன்.
ஆமா.
உப்பரிக்க மேடையில நின்று கொண்டு.
நின்று கொண்டு.
கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடி சூரிய நமஸ்காரத்தை முடிச்சான்.
ஆமா.
கண்ணை திறந்து பார்த்தான்.
பார்க்கான்.
அப்படி பார்க்கும்போது.
பார்க்கும்போது.
அந்த கடற்கரை ஓரமாக.
ஓரமாக.
அங்க ஒருத்தன் நடந்து வாரா.
யார் யார் ஐயா?
அது யாரு? இந்த கம்சராஜன் நினைக்கா.
யாரு? நினைக்கின்றான்.
இவன் இந்திரனோ சந்திரனோ சந்தி நம்ம தங்கைக்கு ஏத்த மணவாளனோ
அனோ சந்திரனோ அலையானோ மணவாளனோ
இவன் மன்மதனோ மாயவனோ ஐயா மன்மதனோ மாயவன்
மாயவனோ
நம்ம மங்கைக்கு ஏத்த மணவாளனோ.
மன்னவனோ மாயவனோ
ஓ ராஜா.
மாயவனோ
மாயவனோ
மணவாளனோ.
மணவாளனோ.
கடற்கரை ஓரமா ஒருத்தன் நடந்து வாரா.
நடந்து வாராரு வாராரு.
யார் வாரா?
யார் யார் வாரா?
யார் வாரா?
யார் வாரா?
அதாவது சூரசேன பட்டணம்.
என்ன? சூரசேன பட்டணம்.
சூரகங்கால் பெற்றெடுத்த செல்வம்.
செல்வம்.
வைகாசி மாதம் பிறந்ததினாலே.
பிறந்ததினாலே.
கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்ததினாலே.
பிறந்ததினாலே.
அந்த குழந்தைக்கு.
அந்த குழந்தைக்கு
வசுதேவன் என்று பெயரை கொடுத்து.
வசுதேவன் என்று பெயரை கொடுத்து.
வளர்த்து வரும்போது.
வளர்த்து வரும் பொழுது.
6வது மாசம்.
6வது மாதம்.
அம்மா இறந்து போனா.
அம்மா இறந்து போனா.
அப்பா எடுத்து வளர்த்து வாரா.
அப்பா எடுத்து வளர்த்து வருகின்றார்.
சரியா ஒரு வயசு.
ஒரு வயது.
அப்பாவும் இறந்து போனா.
இறந்து போனார்.
வீட்டு வேலைக்காரி எடுத்து வளர்த்து வந்தா.
வளர்த்து வந்தால்.
3 வயசு அவளும் மாண்டு போனா.
அவளும் மாண்டு போனாள்.
அடுத்து குதிரைப்பாடகன் எடுத்து வளர்த்து வந்தா.
வளர்த்து வந்தான்.
5 வயசு அவரும் மாண்டு போனார்.
அவரும் மாண்டு போனால்.
என்ன இது?
என்ன இது?
நம்ம தொட்டு தூக்கி நம்மளை வளர்ப்பவர்கள் எல்லாம் இறந்துகிட்டே இருக்காங்களே.
இறந்து இறந்து போறாங்களே.
இனிமேல் இந்த உலகத்தில் நாம வாழக்கூடாது.
வாழக்கூடாது
அப்படின்னு கடல்ல விழுந்து சாகவாரா.
சாக வாராரு கடகரசன்.
பார்த்தார் கடலரசன். ஆகா, அருமாந்த ஆம்பளை பிள்ளை கடலுக்குள்ள விழுந்து சாகணும்னு வாரானே, இவனை சாக விடக்கூடாது என்று கடலரசன் எடுத்து வளர்த்து வாரார்.
என்ன? ஆமா, சாகணும்னு போறானே, விடக்கூடாது விடக்கூடாது என்று வளர்த்து வருகின்றான்.
வளர்த்து வரும்போது வசுதேவனுக்கு வயசோ 21.
வரும்பொழுது 21 ஆச்சு.
அவனுக்கு கல்யாணம் முடிச்சு பார்க்கணும்னு நினைச்சிருக்காரு.
நினைச்சிருக்காரு நினைச்சிருக்காரு.
கடலரசனும் மாண்டு போனார்.
மாண்டு போனாரு போனாரு.
இவன் என்ன நினைத்தா, இனிமேல் இந்த உயிரை வைத்துக் கொண்டு இந்த உலகத்துல நாம ஒரு கணப்பொழுது வாழக்கூடாது,
என்ன என்ன நினைக்கின்றான்? ஒரு காலமும் நம்ம வாழக்கூடாது,
சமுத்திரத்துல விழுந்து சாக வேண்டும் என்று நடந்து வாரான் கடற்கரை ஓரமா.
சாக வேண்டும் என்று கடற்கரை ஓரமா அப்படியே நடந்து வாராரு
அப்பதான் பார்த்தான் கம்சராஜன்.
கம்சராசன்.
இந்திரனோ சந்திரனோ
இந்திரனோ சந்திரனோ யமலோக மன்மதனோ
யமலோக மன்மதனோ மன்மதனோ மாயகனோ நம்ம மங்கைக்கேத்த மணவாளனோ அப்படின்னு சொல்லி வசுதேவனை அழைத்து வந்தா.
மணவாளனோ. ஆமா, அழைத்து வந்தான்.
கல் மண்டபத்துக்குள்ள இருக்காரே அண்ணா குட்டி ஜோதிடர்,
அண்ணா குட்டி ஜோசியர் அழைத்து வந்தான்.
அவரை அழைத்து வந்தா. இவர் சொன்ன மாதிரி 41வது நாளையில
ஆமா, 41வது நாளையிலே
நம்ம தங்கைக்கு ஏற்ற மணவாளன் வந்து விட்டான்.
மணவாளன் வந்து விட்டான்.
அப்ப இவர் நல்ல ஐயர் தான்.
நல்ல ஐயர் தான், நல்ல ஐயர் தான்.
ஐயோ ஐயரே, என் தங்கச்சி கேட்ட மாப்பிள்ளை கிடைச்சிட்டான், அவ கல்யாணத்துக்கு நல்ல நேரத்தை பார்த்து குறிச்சி கொடும்.
ஓ ஐயர, கிடச்சிட்டான் கிடச்சிட்டான். ஆமா, நல்ல நேரத்தை பார்த்து குறிச்சு கொடுங்க.
அப்ப இவன் நினைக்கான், இவரை தூக்கி கல் மண்டபத்துக்குள்ள அடைச்சிருக்கமே, வேற ஏதாவது ஒரு ஐயரை கூப்பிட்டு நேரத்தை குறிச்சிருக்கலாம்ல.
என்ன? ஆமா, குறிச்சிருக்கலாம்ல குறிச்சிருக்கலாம்ல
அண்ணா குட்டி ஜோதிடர் நினைச்சாரு, யாரக்கா, ஏ கம்சராஜா, என்னை கல் மண்டபத்துல அடைச்சிக்கிட்டு உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு என்னையா நேரம் குறிக்க சொல்லுத,
நினைச்சாரு. அரக்கா, ஏ கம்சராசா, என்னையா நீ நேரம் குறிக்க சொல்லுத?
இரு ஒன்ன பார்த்துக்கிடுத
இரு ஒன்ன பார்த்துக்கிடுதேன் என்று
என்று நல்ல யமகண்டம், யமகண்டத்துல நேரத்தை குறிச்சி கொடுத்தார்.
யமகண்டம். கரெக்டா யமகண்டத்துல போய் நேரத்தை குறிச்சு கொடுத்தாரு.
யமகண்டத்துல நேரத்தை குறிச்சி கொடுத்த உடனே சரி என்று சம்மதித்து கம்சராஜ தேவகியாளுக்கும் வசுதேவனுக்கும் திருமணம் என்று அந்த கருவூர் பட்டணத்தை பந்தல் அலங்காரம் செய்தார்.
கொடுத்த உடனே கம்சராசன் திருமணம் என்று பந்தல் அலங்காரம் செய்தான்.
அவன் எப்படி அலங்காரம் செய்கின்றான்?
எப்படி எப்படி அலங்காரம் செய்கின்றான்?
பந்தல் அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ,
ஐயா பந்தல் அலங்காரம் அதை கண்டால் பார்க்கவே சிங்காரோ.
கல்யாண பந்தல் அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்காரோ,
கல்யாண பந்தல் அலங்காரம் அதை பார்க்கவே சிங்காரோ.
அதை கண்டால் பார்க்கவே சிங்காரோ, பந்தல் அலங்காரோ அதை கண்டால் பார்க்கவே சிங்காரோ.
கல்யாண பந்தல் அலங்காரோ.
ஏ
அவன் பாக்கு நல்ல மரம் பிளந்து பாதையெல்லாம் பந்தளிட்டான்.
அவர் பாக்கு நல்ல மரம் பிளந்து பாதையெல்லாம் பந்தலிட்டார்.
அவன் தேக்கு நல்ல மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தளிட்டான்.
அவர் தேக்கு நல்ல மரம் பிளந்து தெருவெல்லாம் பந்தலிட்டார்.
அம்மா வைர நல்ல மரம் பிளந்து வாசையாளெல்லாம் பந்தளிட்டான்.
அவர் வைர நல்ல மரம் பிளந்து வாசல் எல்லாம் பந்தலிட்டார்.
அவன் மாவிளையால் தோரணமோ மகிமையுடன் தொங்கு அளிட்டான்.
அவர் மாவிலையால் தோரணமோ மகிமையுடன் தொங்கலிட்டார்.
அம்மா பந்தல் அலங்காரோ அதை கண்ட பார்க்கவே சிங்க கல்யாண பந்தல் அலங்கார் அதை கண்ட
சிங்காரோ அதை கண்ணால் பார்க்கவே சிங்காரோ,
பந்தல் அலங்காரம்
பார்க்கவே சிங்காரோ.
யாரோ, பந்தல் அலங்காரோ அதை கண்டால் பார்க்கவே சிங்காரோ.
கல்யாண அப்படி பாக்கு மரம் பிளந்தான், பாதையெல்லாம் பந்தலிட்டான்.
பந்தலிட்டான்.
தேக்கு மரம் பிளந்தான், தெருவெல்லாம் பந்தலிட்டான்.
ஆமா, தெருவெல்லாம் பந்தலிட்டார்.
மாவிலையால் தோரணம் மகிமையுடனே தொங்கலிட்டு அப்படியே அலங்கரிச்சிட்டான்.
தொங்கலிட்டு அலங்கரிச்சிட்டான்.
அப்படியே நாட்டை அலங்கரித்தான்.
அலங்கரித்தான்.
அவர் குறித்து கொடுத்த நேரத்திலே
குறித்து கொடுத்த நேரத்திலே
வசுதேவனுக்கும் தேவகியாளுக்கும் கரூர் பட்டணத்திலே
தேவகியாளுக்கும் கருவூர் பட்டணத்திலே
கம்சராசன் திருமணத்தை முடித்தான்.
திருமணத்தை முடித்தான்.
திருமணத்தை முடித்து தங்க ரதத்தில் ஏத்தனா.
முடித்து ஏத்தனா ஏத்தனா.
யார் மாப்பிள்ளையும் பொண்ணையும்.
ஆமா, எதுக்கு எதுக்கு?
எதுக்கு? அதாவது அந்த காலத்தில் ராஜாக்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும்.
என்ன நடக்கும் நடக்கும்.
கல்யாணம் நடக்கும்போது நாட்டு மக்கள் எல்லாரும் போய் அரண்மனைக்குள்ள பார்க்க முடியாது.
ஆமா, முடியாது முடியாது.
அப்ப என்ன பண்ணுவாங்களா, கல்யாணம் முடிச்ச கையோட ஒரு தங்க ரதத்தில் இல்லைன்னா ரதத்தில் மாப்பிள்ளையும் பொண்ணை ஏற்றி பட்டண பிரவேசம் சுற்றி வருவாங்க.
என்ன பண்ணுவாங்க? ஆமா ஆமா, ஏத்தி ஏத்தி வருவாங்க வருவாங்க.
இவங்களுக்கு இவங்க தான் மாப்பிள்ளை, இளவரசிக்கு இவரை தான் மனம் முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாட்டு மக்கள் பார்க்கணும்ல.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை. ஆமா அப்படின்னு சொல்லி ஆமா பார்க்கணும் பார்க்கணும்.
ஆனால் பார்க்கும்போது அதே மாதிரி பட்டண பிரவேசம் சுற்றி கூட்டிட்டு வராங்க.
ஆனால் ஆமா அதே மாதிரி சுத்தி சுத்தி வாராங்க வாராங்க.
அங்க ஒரு அதிசயத்தை கண்டால் தேவகியார் என்ன நினைக்க?
தேவகியால் என்ன நினைக்கின்றாள்?
அதாவது அழகான ஒரு மாமரம்.
என்ன? மாமரம்.
அந்த மாமரத்தோட மகிமை என்ன?
மகிமை என்ன என்ன?
12 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பூ பூத்து
ஒரு முறை ஒரு பூ பூத்து ஒரு பிஞ்சு இறங்கி ஒரு காய் காய்த்து ஒரு பழம் பழுக்கும்.
ஒரு பிஞ்சு இறங்கி ஒரு காய் காய்த்து ஒரு பழம் பழுக்கும். அதை யார் சாப்பிடுவா?
யார் யார் சாப்பிடுவா?
துர்வாசக முனிவர் சாப்பிடுவது பழக்கம்.
பழக்கம் பழக்கம்.
அதே மாதிரி பழம் பழுத்திருக்கு.
ஆமா, நல்ல மாம்பழம், அழகான மாம்பழம் அந்த மரத்துல பழுத்து தொங்குது.
பழுத்திருக்கு. மாம்பழம் மாம்பழம். நல்லா மஞ்ச மஞ்சேன்னு பழுத்து தொங்குது.
அப்புறம் மாம்பழம் மஞ்சள் கலர்ல தான் இருக்கும், வேற எந்த கலர்லையா இருக்கும்?
சோப்பு கலர்ல இருக்குமே.
சிகப்பு மாம்பழம் இருக்கோ?
ஆமா, நீங்க பார்த்ததில்ல நினைக்கேன்.
அது எந்த ஊர்ல இருக்கு? நான் சிவப்பு மாம்பழத்தை பார்க்கலையா? நீ பார்த்துருக்கியா?
நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
எங்க பார்த்துருக்க?
நல்ல மாம்பழம்
எங்கய்யா பார்த்துருக்க?
கடையில் தான் பார்க்குவேன்.
எந்த கடையில்?
எந்த கடையில் இருக்கும் மாம்பழம்?
பழக்கடையில்.
ஆ, பழக்கடையில் தான் இருக்கும். வேறு எந்த கடையில்? ரோட்லேயே கிடக்கும்.
ஆனால் ரோட்டில் கிடக்கும், போய் பாரு.
ஆனால் ஆமாம், பார்த்துருவோம்.
ஆனா பார்த்தா துர்வாசக முனிவர் சாப்பிடுவது பழக்கம்.
ஆனால் பார்த்தான். ஆ, சாப்பிடுவது பழக்கம்.
அப்படி சாப்பிடும்போது அன்னைக்கு குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, சாப்பிடணும் ஆமா,
கிளம்பி போயிருக்காரு.
போயிருக்காரு போயிருக்காரு.
இவ பட்டண பிரவேசம் சுத்தி பார்த்துட்டு வாரவா.
வாரவா.
என்ன நினைச்சா?
என்ன என்ன நினைக்கா?
அண்ணா அதோ தெரியுது பாருங்க,
அண்ணா அண்ணா, அதோ தெரியுது பாருங்க,
அந்த மாம்பழம் எனக்கும் வேணும்ட்டான்.
ஆ, அந்த மாம்பழம் எனக்கும் வேணும்.
ஆமா.
ஆனா அந்த மாம்பழம் எனக்கு வேணும் அண்ணா.
ஆமா, ஆ, வேணும் அண்ணா சொன்ன உடனே கம்சராசன்,
அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தாங்க கம்சராஜன். நம்ம தங்கைக்கு இல்லாத மாங்கனி இந்த ஊர்ல எதுக்கு இருக்கு?
ஆ, எதுக்கு இருக்கு, எதுக்கு இருக்கு என்று வில் எடுத்தான், பானத்தை போட்டான், பறித்தான், கொண்டு வர சொன்னான், கையில் எடுத்தான்,
என்று வில் எடுத்தா, பானத்தை போட்டான், அந்த மாங்கனியை பறித்தான், ரதத்துக்கு கொண்டு வர சொன்னான், கையில் எடுத்தான், 4 4 8 துண்டா வெட்டினான்.
ஆ, 8 துண்டா வெட்டுனான்.
8 துண்டாக வெட்டி என்ன செய்தான்?
வெட்டி என்ன செய்தான்?
தங்கை தேவகியாளுடைய கையிலே 4 துண்டு.
ஆ, 4 துண்டு.
அதுக்கப்புறம் மைத்துனன் வசுதேவன் கையில 4 துண்டு.
அதுக்கப்புறம் வசுதேவன் கையிலே 4 துண்டு.
4 4 8 துண்டையும் வச்சுட்டான்.
8 துண்டையும் கொடுத்தான்.
கொடுத்த உடனே துர்வாசக முனிவர் குளிக்க போனவர் வந்து மாம்பழத்தை பார்க்காரு.
கொடுத்த உடனே பார்க்காரு.
காணும் காணும், அவர் மாம்பழத்தை காணும்.
அவர் மாம்பழத்தை காணும்.
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
சொல்லுன்னு ஏறுது, கோவம் ஏறுது.
ஏறுது, கோவம் ஏறுது, ஆமா.
1 2 பார்த்து பார்த்து தலை பின்னாடி சாயுது.
ஆ, தூக்கம் தூங்குதாங்களோ?
ஆமா.
ஆ, தூங்கு.
ஆனா வடக்க போகுது, தெக்க
ஆமா,
அண்ணா
போகுது, பின்னாடி போகுது, முன்னாடி போகுது.
அந்த மண்டை ஒரு இடத்துல நிக்க மாட்டுக்க
தூங்கட்டும் கொஞ்ச நேரம்.
அதானே என்னய்யா?
காலையில் கொடைக்கு வராண்டாமா? கொஞ்ச நேரம் தூங்கட்டும்.
அண்ணா.
அதான் என்ன துர்வாசக முனிவர் பார்க்காரு, 2 பேர் கையிலையும் மாம்பழம் இருக்கு.
ஆமா. என்ன? ஆ, மாம்பழம் இருக்கு.
ஏய் கம்சராஜா, அடை மூடா கம்சராஜா,
ஏ கம்சராசா, அடே மூடா கம்சராசா,
நான் சாப்பிட வைத்திருந்த மாங்கனியை 4 4 8 துண்டுகளாக வெட்டி
மாங்கனியை ஆ 8 துண்டுகளாக வெட்டி
உன் தங்கைக்கும் உன் மைத்துனனுக்கும் கொடுத்த காரணத்தினாலே உன் தங்கை தேவகியால் திருவயிற்றில் எண்ணி 8 குழந்தை பிறக்கும்.
கொடுத்த காரணத்தினாலே திருவயிற்றில் ஆ எண்ணி 8 குழந்தை பிறக்கும்.
8வது குழந்தை திட்டமா உன்னோட தலையறுக்கும்.
ஆ, திட்டமாக உன் தலையை அறுக்கும்.
யாரு?
யாரு யாரு?
துர்வாசக முனிவர் சாபத்தை கொடுத்தார்.
ஆ, சாபத்தை கொடுத்தாரு.
8 குழந்தை பிறக்குமடா.
ஆ, 8 குழந்தை பிறக்குமாடா.
8வது குழந்தை உன்னுடைய தலையை திட்டமாக அறுக்கும்.
ஆ, அறுக்கும்னு சொன்னாரு.
சாபத்தை கொடுத்தாரு, அவர் போயிட்டாரு.
ஒரு மாம்பழத்துக்காக தலையவே அறுக்காரு.
ஆமா அப்புறம் முருகரும் பிள்ளையாரும் எதுக்காண்டி சுத்தி வந்தாங்க?
ஆமா. ஆ, அதுக்காக தான் பழத்துக்காண்டி தான் சுத்தி வந்தாங்க.
அது வாழைப்பழம்.
எதுக்காண்டி?
நாவல் பழம்.
நாவல் பழமா?
ஆமா, மாம்பழத்துக்கா?
மாம்பழம்.
ஏதோ ஒரு பழம்.
வாழைப்பழம்.
ஞானப்பழம்.
ஆ, ஞானப்பழம்.
மாம்பழம் தானே?
ஆ, ஞானப்பழம்னா மாம்பழமா?
ஆமா.
நான் நவாப்பழம்னு நினச்சேன்.
நவாப்பழம் நினைச்சானாமா?
ஆமா, நவாப்பழம் தான்.
நவாப்பு பழம். ஆகையினால்
எனக்கு சின்ன பிள்ளையில அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
நவாப்பழம்னு.
ஞானப்பழம், ஞானப்பழம்னா நவாப்பழம்.
ஆமா.
ஆகையினால் சாபத்தை கொடுத்தாரு, இவர் போயிட்டாரு.
ஆகையினால் ஆ, போயிட்டாரு போயிட்டாரு.
பார்த்தாங்க கம்சராஜன்.
கம்சராசன்.
இவ வயித்துல பிறக்க பிள்ளை என்ன கொல்லுமா?
ஆ, என்ன கொல்லுமா ஆ, உருவிட்டான் உருவிட்டான், ஓயாம உருவிட்டே கிடக்கான்.
அப்படின்னு மறுபடியும் உருவிட்டான். என்னத்தையா?
வாழை வாழை.
சொயிங்கன்னு வாழை உருவனா.
உருவுதான்.
பார்த்தார் மந்திரி.
மந்திரி மந்திரி.
மன்னா.
மன்னா.
உள்ள வைங்க.
உள்ள வைங்க, உள்ள வைங்க, எடுக்காதீங்க, எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படாதீங்க மன்னா.
சும்மா எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு உருவிக்கிட்டு.
ஆ, சீனு போடுறதா இருந்தா வெளியே போய் போடுங்க.
மன்னா.
மன்னா.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தானே, சேர்ந்தால் தானே.